வணக்கம் அன்பு koodal TV நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கூடன்குளத்தில் இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை எட்டு முப்பது மணி அளவில் நடைபெற்ற நண்பன் வீட்டு பால் காய்ச்சும் விழாவை பற்றித்தான். கூடல் மாநகரில் பிரபலமான திரு பி அலெக்சாண்டர் ஜோதி பாரன்ஸ் அவர்களின் மகன் திரு ஜாக்சன் ஞானராஜ் அவர்கள் தனது பிள்ளைகளின் பெயரால் புதிதாக அமைக்கப்பட்டிருக்கும் ஜேஇ ஜேஇ என்ற புது இல்லத்தை கடந்த இருபத்தி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு ஜபக்கூட்டம் மூலமும் அதனைத் தொடர்ந்து ஒரு சிறு விருந்தும், மறுநாள் காலை இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை எட்டு முப்பது மணி அளவில் கூடன்குளம் குருவானவர் திரு ராபின் வினோ அவர்கள் தலைமையில் புதிய வீடானது திறக்கப்பட்டு மற்றும் பால் காய்ச்சப்பட்டு சிறப்பாக நடந்தது. அந்த வீடியோ தான் முழுவதுமாக பாருங்கள். புது வீடு கட்டி பால் காய்ச்சும் விழாவை சிறப்பாக நடத்தியிருக்கும் ஜாக்சன் குடும்பத்தை வாழ்த்துங்கள்.
இருபத்தி ஐந்தாவது பாடல். இதோ மனுஷரின் மத்தியில் தேவாதி தேவன் வாசம் செய்கிறாரே. இதோ மனுஷரின் மத்தியில் தேவாதி தேவன் வாசம் செய்கிறாரே. இதோ மனுஷரின் மத்தியில் தேவாதி தேவன்.
ஜபக்கூட்டம் முடிந்தபின் ஜபக்கூட்டத்திற்கு வந்திருந்த அனைவருக்கும் இரவு விருந்தாக புரோட்டா, இட்லி, கேசரி வழங்கப்பட்டது. அதைத்தான் நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள்.
இது வீட்டின் முன்புறம் செல்லக்கூடிய பகுதி. பால் காய்ச்சும் விழா நடத்துவதற்காக அனைத்தும் தயாராக உள்ளது. தொடர்ந்து ஹாலிலிருந்து வலதுபுறம் ஒரு படுக்கை அறையும் இடதுபுறம் ஒரு படுக்கை அறையும் இருக்கின்றது. இதில் ஒரு படுக்கை அறை சிறிய அளவிலான படுக்கை அறை. இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் பெட்ரூம் ஆனது. இது ஹாலில் உள்ள காமன் ரெஸ்ட் ரூம். மாடிக்கு செல்லும் படிகளின் கீழேயும் அருமையான ஒரு ஸ்டோர் ரூம் அமைத்திருக்கிறார். மிகவும் அருமையாக இருக்கின்றது. இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஹாலில் உள்ள இன்னொரு மாஸ்டர் பெட்ரூம். இந்த பெட்ரூமிலும் குளிர் சாதன வசதி செய்யப்பட்டிருக்கின்றது மற்றும் அட்டாச்டு பாத்ரூம் இருக்கின்றது வெஸ்டர்ன் ஸ்டைலில். தற்போது வீட்டுக்கு வாயிலருகே நமது குருவானவர் திரு எட்வின் ஜினோ அவர்கள் வந்துவிட்டார்கள். இனி பாடலோடு இந்த பால் காய்ச்சும் விழா சிறப்பாக ஆரம்பம்.
செய்வோமே, இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வோமே, இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வோமே, இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வோமே. இப்புது மனை இறையன்பின் பிரசனம் இப்போது மனைதனில் இறையன்பின் பிரசனம் எப்போதும் நிலை கொண்டு இருந்திட கீதம் பாடி ஸ்தோத்திரம் செய்வோமே. இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வோமே. இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வோமே. இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வோமே. கையின் பிரயாசமதை தயவாய் கனிந்திடச் செய்தவரை சுபமாய் கனிந்திடச் செய்த
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே உங்களுக்கு கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. இந்த வீட்டிற்கும் இங்கே வாசம் பண்ணுகிறவர்களுக்கும் சமாதானம் உண்டாவதாக. இங்கே உள்ளே வருகிறவர்களுக்கும் போகிறவர்களுக்கும் சமாதானம் உண்டாவதாக. எந்த இடத்திலும் கர்த்தருடைய நாமத்தை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கும் சமாதானம் உண்டாவதாக. கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா.
கர்த்தர் இடத்தை காப்பாராகில் காவலாளர் விழித்திருக்கிறது விருதா.
ஜெபம் செய்வோம். கர்த்தராகிய எங்கள் ஆண்டவர், உமது அடியாராகிய ஜாக்சன் அவர்களுக்கு நீர் கொடுத்த இந்த நல்ல வீட்டிற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வீட்டை கட்ட உமது அடியாருக்கு நீர் அருளி செய்த எல்லா கிருபைகளுக்காக, ஆசீர்வாதங்களுக்காக முழு மனதோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த கட்டிட வேலை செய்த ஒவ்வொருவரையும் நீர் பாதுகாத்துக் கொண்டீரப்பா. இந்த கட்டுமான பணி நடந்த நாட்களிலே பணி செய்த ஒவ்வொருவரும் திருப்தியோடு பணி செய்யும்படியாக ஆண்டவர் அருள் புரிந்தீர். தரமான உம்முடைய நாமத்தினாலே பிரதிஷ்டை செய்கிறோம். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியாகிய திரியேக தேவனுடைய நாமத்தினாலே இந்த வீட்டை ஆசீர்வதித்து அருமையான குடும்பத்திற்காக பிரதிஷ்டை செய்கிறோம்.
ஆமென். ஸ்தோத்திரம் செய்வோமே இரட்சகனை
ஸ்தோத்திரம் செய்வோமே.
இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே, இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே. பாத்திரமாக பாத்திரம் கருணை வைத்த, பாத்திரமாக பாத்திரம் கருணை வைத்த பாத்திரனை யுத கோத்திரனை என்றும் ஸ்தோத்திரம் செய்வேனே. இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே, இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே.
இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்தே. அன்னை மரி சுதனை புல்மீது அமிழ்ந்து கழுதவனை, புல்மீது அமிழ்ந்து கழுதவனை, புல்மீது அமிழ்ந்து கழுதவனை.
இப்போது நம்முடைய குருவானவர் அனைத்து அறைகளுக்கும் மற்றும் கதவுகளுக்கும் சென்று சந்தனத்தில் சிலுவையிட்டு புதிய இல்லத்தை ஆசீர்வதித்து ஜெபம் செய்து கொண்டிருக்கின்றார்.
கடவுளாகிய ஆண்டவரே,
இந்த வீட்டை ஆசீர்வதித்தருளும்.
எகிப்திலே யோசேப்பை ஆசீர்வதித்து அவனை மேன்மைப்படுத்திய எங்கள் ஆண்டவரே,
இந்த வீட்டை ஆசீர்வதித்தருளும்.
நாசரேத்தூர் யோசேப்பின் குடும்ப வாழ்க்கையினால் எல்லா குடும்பங்களையும் ஆசீர்வதிக்கிற கர்த்தராகிய கிறிஸ்துவே,
இந்த வீட்டை ஆசீர்வதித்தருளும்.
தங்கியிருக்கிற இந்த வீடாக, எப்பொழுது உமக்கு முன்பாக நீர் வைத்திருக்கிற இந்த வீடாக, எப்பொழுது உங்களுடைய ஆசீர்வாதத்தினாலே நிறைந்திருக்கிற வீடாக இந்த வீடு காணப்படும்படியாக ஆண்டவர் அருள் புரிய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் அப்பா. அந்த யோசுவா, நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று சொல்லி சொன்னானே, அருமையான குடும்பத்தாரும் எப்பொழுதும் நாங்கள் கர்த்தருக்கு என்று சொல்லி வைராக்கியம் பாராட்டக்கூடிய உண்மையான தேவ ஜனம் என்று சொல்லி ஆண்டவரே சந்ததி சந்ததியாய் இந்த இடத்திலே ஆண்டவரே அவர்கள் வாழ்ந்து சுகித்திருக்க வேண்டும். உங்களுடைய நாமத்தை மையப்படுத்தக்கூடியவர்களாய் அவர்கள் தழைத்தோங்க அருள் புரிய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் அப்பா. விசேஷமாக இந்த புதிய இல்லத்தோடும் அருமையான குடும்பத்தாரோடும் சதா காலம் நிலைத்திருப்பதாக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.
ஜபம் முடிந்து ஆசீர்வாதம் கொடுத்தவுடன் பால் காய்ச்சப்பட்டு கொண்டிருக்கிறது. பால் பொங்கி வந்த பிறகு அனைவரும் பாலை சாப்பிட்டுவிட்டு காலை உணவாக பொங்கல் வடை தயாராக இருக்கிறது. அதை காலை விருந்தாக சாப்பிட்டுவிட்டு மதியம் சிறப்பு பால் காய்ப்பு விழா விருந்து நடைபெற இருக்கிறது. அந்த விழாவையும் தொடர்ந்து நாம் பார்க்கலாம். இதோ பால் காய்ச்சி பொங்கி வருகிறது. இனி வந்திருக்கும் அனைவர்களுக்கும் இந்த பாலை ஒரு கிளாஸில் கொடுப்பார்கள். அவர்களும் பாலை குடித்து புதிய வீட்டுக்கு வாழ்த்துதலை தெரிவிப்பார்கள்.
ஒரு சங்கீதம் இறைவா
தொடர்ந்து காலை விருந்து நடைபெறும் இடத்தில் காலை விருந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பொங்கல் மற்றும் வடை, சட்னி, சாம்பார், மிக அருமையான விருந்து. இனி பகல் விருந்தை பார்க்கலாம். தொடர்ந்து பகல் பன்னிரெண்டு முப்பது மணி அளவில் விடாத மழையில் பகல் விருந்து நடைபெற்றது. அன்பு நண்பன் திரு நெல்லை ராஜேஷ் அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சமையல் ஏற்கனவே தயாராகி முடிந்துவிட்டது. ஆறு வகை கூட்டு மற்றும் பருப்பு, சாம்பார், ரசம், மோர், இரண்டு வகை பாயாசம் என அருமையான வெஜிடேரியன் விருந்து மிக சிறப்பாக நடைபெற்றது. பால் காய்ச்சும் விழா என்பதால் சைவ விருந்து. நாளை உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்காக மாபெரும் மட்டன் விருந்தானது இதே இடத்தில் வைத்து நடைபெற இருக்கின்றது. இணையர்களை, இந்த கூடன்குளம் ஜாக்சன் அவர்களின் புதுமனை புகுவிழா கொண்டாட்டத்தின் முதல் நாள் ஜபக்கூட்டம், மறுநாள் காலை பால் காய்ச்சும் விழா மற்றும் மதிய விருந்து நிகழ்ச்சி என அனைத்தும் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். பிடித்திருந்தால் நமது கூடல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், koodal TV. நன்றி, நல்வணக்கம். மீண்டும் சந்திப்போம். மழை இன்னும் விடவில்லை, மழையோடு நனைந்துதான் நாமும் வீட்டிற்கு வந்தோம்.